தீர்க்கக்கூடிய நோய்களுக்கு காரணம் அப்படிங்கிறது ஆறாம் பாவக கிரகம். இந்த ஆறாம் பாவகம் உதாரணமாக லக்னத்துல இருந்ததுன்னா என்ன நோய் சார் வரும்?
ஆறாம் பாவம் லக்னத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனையும் அல்லது அடிவயிறு சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறால் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஜீரணம் ஒழுங்காக நடக்காததுனால பித்தம் தலைக்கேறும், அது சம்மந்தப்பட்ட தலைவலிகள், மைக்ரேன் இந்த மாதிரி நிகழ்வுகளாக இருக்கும். இது கிரகம் அமைப்புகளை பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணும். தீர்க்கக்கூடிய நோய், தீராத நோய், இந்த வித்தியாசத்தையும் கொஞ்சம் பேசிட்டு பேசணுன்னா நல்லாயிருக்கும். மருந்து சாப்பிட்டு சரியாகக்கூடியது ஆறாம் பாவக நோய்கள். இல்லை மருந்து சாப்பிட்டாலும் தீரலை, தொடர்ந்து மருந்து சாப்பிட்டு மருந்து சாப்பிட சாப்பிட அது இன்னும் மோசமான நிலைக்கு போயிட்டே இருக்கிற நோய்கள் தீராத நோய்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு டயபிட்டிஸ்ன்றது தீராத நோயாகவும், சரிங்களா? ஏன்னா அது அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா இந்த ஆர்கன் உறுப்பு கெட்டு போச்சு, அந்த உறுப்பு கெட்டு போச்சுன்ற நிலைக்கு போகிறது ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நீண்ட கால நோய்கள். இது வந்து சின்ன நோய்கள், தலைவலி வருது, மருந்து சாப்பிட்டா சரியாகும் அப்படிங்கிற நிகழ்வு ஆறாம் பாவக நிகழ்வாக பேசுகிறோம். இப்போ ஆறில் ஒன்றில் இருந்தால் தலைவலி, பித்தம் காரணம், அஜீரணம் காரணம்.